எதிர்வரும் பண்டிகை காலத்தில் மக்கள் உள்ளூர் பொருட்களுக்கு அதிக ஆதரவு அளிக்க வேண்டும் என்று நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டார்.
உலகின் பல நாடுகளில் மிகவும் வெற்றிகரமான பனிக்கால கொண்டாட்டம் தொடங்கியுள்ள நிலையில் நம் நாட்டிலும் பனிக்கால சுற்றுலாவிற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. உத்தரகாண்டில் பனிக்கால சுற்றுலா மக்களை மிகவும் கவர்ந்து வருவதாகவும் பித்தோர்கட் மாவட்டத்தில் பிரத்யேக மாரத்தான் போட்டிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதையும் பிரதமர் குறிப்பிட்டார். அண்மையில் ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் தாம் பங்கேற்ற போது உலக நாடுகளின் தலைவர்களுக்கு தாம் அளித்த நினைவு பரிசுகளில் உள்ளூர் பொருட்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருந்ததை பிரதமர் குறிப்பிட்டார். உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் என்ற தாரக மந்திரத்தை எதிர்வரும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது மக்கள் மறந்துவிடக்கூடாது என்று பிரதமர் வலியுறுத்தினார்.
साथियों, मुझे खुशी है कि वोकल फॉर लोकल की भावना को देश के करोड़ों लोगों ने अपने जीवन का हिस्सा बना लिया।
உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் என்ற உணர்வினை தேசத்தின் கோடிக்கணக்கான மக்கள் இப்போது தங்களுடையதாக்கிக் கொண்டு விட்டார்கள் என்பது எனக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது.
इस साल जब आप त्योहारों की खरीदारी के लिए बाजार में गए होंगे तो एक बात आप सभी ने महसूस की होगी, लोगों की पसंद और घरों में आने वाले सामानों में एक साफ संकेत दिखाई दे रहा था कि देश स्वदेशी की ओर लौट रहा है।
இந்த ஆண்டு பண்டிகைகளுக்காக சந்தைகளில் வாங்கச் சென்றபோது ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்திருக்கலாம். மக்களின் விருப்பம், மேலும் வீடுகளுக்கு வரும் பொருட்களில் தெளிவான ஒரு அறிகுறி காணப்பட்டது. அதாவது தேசம் சுதேசியை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கிறது.
लोग अपने मन से भारतीय उत्पादों को चुन रहे थे।
பாரத நாட்டில் உற்பத்தியாகும் பொருட்களை மக்கள் மனதார தேர்ந்தெடுத்தார்கள்.
इस बदलाव को छोटे से छोटे दुकानदार ने भी महसूस किया।
இந்த மாற்றத்தை சின்ன சின்ன கடைக்காரர்களும் கூட உணர்ந்தார்கள்.
इस बार युवाओं ने भी वोकल फॉर लोकल अभियान को गति दी।
இந்த முறை இளைஞர்கள் தாம் உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் இயக்கத்திற்கு வேகம் அளித்தார்கள்.
आने वाले कुछ दिन में क्रिसमस और नए वर्ष पर खरीदारी का नया दौर शुरू होने वाला है।
வரவிருக்கும் சில நாட்களில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தொடர்பான வாங்குதல் என்ற புதிய சுற்று தொடங்கிவிடும்.
मैं आपको फिर याद दिलाऊंगा, वोकल फॉर लोकल का मंत्र याद रखें।
உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் என்ற மந்திரத்தை மறந்து விடாதீர்கள் என்பதை நான் உங்களுக்கு மீண்டும் நினைவுபடுத்துகிறேன்.
खरीदे वही जो देश में बना, बेचे वही जिसमें किसी देशवासी की मेहनत लगी हो।
தேசத்தில் தயாரிக்கப்பட்டதை மட்டுமே வாங்குங்கள். நமது நாட்டு மக்களின் உழைப்பு இருப்பனவற்றை மட்டுமே விற்பனை செய்யுங்கள்.
मेरे प्यारे देशवासियों, भारतीय खेलों
இந்திய பெண்கள் அணி ஐசிசி மகளிர் உலகக்கோப்பை வென்றதுடன் இந்த மாதம் தொடங்கியதாகவும் டோக்கியோவில் கேட்டல் குறைபாடு உடையவர்களுக்கான ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா இருபது பதக்கங்களை வென்று சாதனை படைத்தது. உலகக்கோப்பை கபடியை இந்திய வீராங்கனைகள் வென்று வரலாறு படைத்தது. உலக குத்துச்சண்டை போட்டிகளில் இந்தியர்கள் இருபது பதக்கங்களை வென்றது போன்ற விளையாட்டுத்துறையின் சாதனைகளை பிரதமர் எடுத்துக் கூறினார். தற்போது இந்தியாவில் பிரபலமாகி வரும் உடல் உறுதி விளையாட்டுகளின் ஒரு நிகழ்வாக அயன்மேன் ட்ரையத்லான் போட்டியை சுட்டிக்காட்டிய பிரதமர், கடலில் நீந்துதல், நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டுதல், நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் மாரத்தான் என மன உறுதியை வெளிப்படுத்தும் வகையில் அது அமைந்துள்ளது என்றார்.
भारतीय खेलों के लिहाज से ये महीना सुपरहिट रहा है।
இந்த மாதம் சூப்பர் ஹிட் என்றே சொல்ல வேண்டும்.
इस महीने की शुरुआत भारतीय महिला टीम द्वारा आईसीसी महिला विश्व कप जीतने से शुरू हुई, लेकिन उसके बाद भी मैदान पर और ज्यादा एक्शन देखने को मिला है।
பாரத நாட்டு பெண்கள் அணி ஐசிசி பெண்கள் உலகக் கோப்பையை வென்றதோடு இந்த மாதம் தொடங்கியது. ஆனால் அதன் பிறகு களத்திலே மேலும் பல செயல்பாடுகளை பார்க்க முடிந்தது.
कुछ दिन पहले ही टोक्यो में डेफ ओलंपिक्स हुए हैं, जहां भारत ने अपना अब तक का सर्वश्रेष्ठ प्रदर्शन करते हुए बीस मेडल जीते।
சில நாட்கள் முன்புதான் டோக்கியோவிலே கேட்டல் குறைபாடு உடையோருக்கான ஒலிம்பிக் பந்தயங்கள் நடைபெற்றன. அதிலே பாரதம் இதுவரை சாதித்திராத அளவுக்கு போட்டியிட்டு இருபது பதக்கங்களை ஜெயித்திருக்கிறது.
हमारी महिला खिलाड़ियों ने भी कबड्डी वर्ल्ड कप जीतकर इतिहास ही रच दिया।
நமது வீராங்கனைகளும் கூட கபடிக்கான உலகக்கோப்பையை வென்று வரலாறு படைத்தார்கள்.
पूरे टूर्नामेंट में उन्होंने बेहतरीन प्रदर्शन करके हर भारतवासी का मन जीत लिया।
ஒட்டுமொத்த போட்டியிலுமே அவர்கள் சிறப்பாக செயல்பட்டது நாட்டு மக்கள் அனைவரின் மனங்களையும் கொள்ளை கொண்டது.
वर्ल्ड बॉक्सिंग कप फाइनल्स में भी हमारे खिलाड़ियों का प्रदर्शन शानदार रहा, जहां उन्होंने बीस मेडल जीते।
உலக குத்துச்சண்டை போட்டிகளின் இறுதிப் போட்டியிலும் கூட நமது வீரர்களின் செயல்பாடு அற்புதமாக இருந்தது. அங்கும் அவர்கள் இருபது பதக்கங்களை வென்றார்கள்.
साथियों, जिस बात की और भी अधिक चर्चा हो रही है वो है हमारी महिला टीम का ब्लाइंड क्रिकेट वर्ल्ड कप जीतना।
நண்பர்களே, எது அதிகமாக பேசப்பட்டு வருகிறது என்றால் நமது பெண்களின் குழுவானது பார்வைத்தரன் குன்றியவர்களுக்கான கிரிக்கெட் உலகக்கோப்பையின் வெற்றிதான்.
बड़ी बात यह है कि हमारी इस टीम ने बिना एक भी मैच हारे इस टूर्नामेंट को जीता।
பெரிய விஷயம் என்னவென்றால் நமது இந்த குழுவானது எந்த ஒரு ஆட்டத்திலும் தோற்கவில்லை.
देशवासियों को इस टीम के हर खिलाड़ी पर बहुत गर्व है।
இந்த பந்தயத்தையே வெற்றி கொண்டார்கள்.